Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஒரு கீரை கடையல். நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா சிறுகீரை. நீங்கள் இதே மாதிரி எந்த கீரை வச்சு பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சிறுகீரையை வந்து ஒரு கட்டு நான் எடுத்துக்கிறேன். நான் எடுத்துட்டு அதில் இருக்க அந்த மண் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த முக்கியமான அந்த வேரெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சு நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு நுனியில் இருக்கிறத அப்படியே கிள்ளிக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி நான் கீரையை வந்து நல்லா ஆஞ்சு கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இங்கே வந்து சூப்பராக கீரையை வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று, 3 காஞ்ச மிளகாய், ரெண்டுமே போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைனாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து துவரம் பருப்பை வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் பதத்துக்கு வேக வச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச பருப்புலேயே நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஆஞ்சி வச்ச கீரை, தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே அதுலேயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் தேவை அப்படின்னா கொஞ்சமே கொஞ்சம் ஜீரகம் இதுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் ஜீரகம் வந்து இதுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம உப்பு வந்து பார்த்து சேர்க்கணும், இல்லைன்னா உப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வேணும்னா கூட அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி ஓரளவு வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி எதுவுமே இது கூட சேர்க்கவே இல்லை. அந்த கீரையில் இருக்க தண்ணியே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, இந்த கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த சூட்லேயே நல்லா கடைஞ்சிருங்க. அப்படி இல்லை மத்து இல்லை அப்படின்னா லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டுருங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு. நான் பாருங்கள் சின்ன வெங்காயத்தில் செஞ்ச வெங்காய வடகம் வச்சுருக்கேன். சூப்பரான வடகம் இது. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி இந்த கீரைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வடகம் எடுத்துட்டு இந்த மாதிரி பிச்சு அதில் போட்டுட்டேன். இப்போ நல்லா பொரிஞ்சு செம்ம வாசனையாக இருக்குது. இதை வந்து அந்த கீரை கடையில் நான் சேர்த்துட்றேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை கடையல் ரெடி. இது வந்து முக்கியமாக களிக்கு செம்மையாக இருக்கும். சாதத்துக்கும் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் எந்த கீரையிலையும் இதே ஸ்டைலில் நீங்கள் செய்யலாம். Thank you.